அது ஒரு ஐசியூ வார்டு. அங்கே ஒரு பெரியவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய பையன் அந்த ஐசியூ வார்டினுடைய ஓரத்தில் நின்று உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற தன்னுடைய அப்பாவை பதபதப்புடன் பார்த்து கொண்டிருக்கிறான். அம்மாவால் அப்பாவினுடைய இந்த நிலையை பார்க்க முடியாது என்று தெரிந்து, அப்பாவிற்கு ஒன்றும் இல்லைம்மா, சின்ன காய்ச்சல் தான் என்று பொய் சொல்லி அம்மாவை வீட்டிலேயே விட்டுவிட்டு அப்பா இங்கு போராடக்கூடிய நிலையை பார்த்து கொண்டிருக்கான். அவருக்கு வென்டிலேட்டர் வச்சிருக்காங்க. இசிஜிலேருந்து எக்ஸ்ரேலேருந்து குளுக்கோஸ்லேருந்து எல்லா உபகரணங்களும் அவருக்கு பொருத்தப்பட்டிருக்கு. அப்பா உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் கையசைத்து தன்னுடைய மகனை பக்கத்தில் அழைக்கிறாரு. பையன் பதபதப்போட போறான். அப்பா உங்களால மூச்சு விட முடியுதாப்பா? அப்பா டாக்டரை கூப்பிடணுமாப்பா? அப்பா குளுக்கோஸ் எதுவும் இறங்கலையாப்பா? அப்பா கை எதுவும் வலிக்குதாப்பான்னு பதபதைப்போடு கேட்க அப்பா அந்த ஆக்சிஜன் மாஸ்கை கலட்டி விட்டு கேட்கிறார், மணி 8:30 மணி ஆயிடுச்சு, உங்க அம்மா சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் சாப்பிட்டாலான்னு கேட்டு சொல்ல, உங்க அம்மா மறந்துடுவாப்பா, நான் தான்ப்பா எப்பயும் எடுத்து கொடுப்பேன், கொஞ்சம் கேட்டு சொல்றியான்னு அவங்க அப்பா கேட்டு விட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்கை மாட்டிக்கொள்கிறார். அப்பாவின் அனுமதியோடு காதல் திருமணம் செய்து கொண்ட மகன் காதல் என்ற வார்த்தைக்கு அன்றைக்குத்தான் அர்த்தம் புரிந்து கொண்டான். மருந்து வாடையை தாண்டி, மாத்திரை வாடையை தாண்டி, ஆஸ்பத்திரியினுடைய நறுமணத்தை தாண்டி அந்த ஆஸ்பத்திரி முழுவதும் அப்பாவினுடைய காதல் நறுமணம் பரவி கிடந்ததுன்னு பிரான்சிஸ் கிருபா அந்த கதையை முடிச்சிருப்பார்.